ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பயங்கரமா வந்து வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு சோழன் வந்து இப்ப சேரன் ஒரு பக்கம் பாண்டியன் ஒரு பக்கம் ரெண்டு பேரும் சேர்ந்து சோழனை வெறுப்பேத்துறாங்க. அண்ணே நிலா நீ சொல்லிட்டு போனது உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, வாங்க முதல்ல வீடு வாசலெல்லாம் கிளீன் பண்ணுவோம், அவங்க வந்தா எப்படி இதை ஏத்துப்பாங்கன்னு தெரியல இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் சொன்னதும் இதை கேட்டதும் சோழனுக்கு ஏன் எல்லாரும் சேர்ந்து ஏன் என்னை இப்படி டார்ச்சர் பண்றீங்க, கொஞ்சம் அது என்னுடைய சூழ்நிலை என்னுடைய சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கணும்ல, நீங்க உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்னன்னாலும் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன இதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. இங்க பார், நீ தானே அந்த பொண்ணு கூட வந்து பேசி பழகுன, நிலா வந்து அந்த பொண்ணு காயத்ரியை கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்க, அப்ப நிலா சொன்னதை எங்களால வந்து கேட்க தான் முடியுமே தவிர தட்டெல்லாம் முடியாதுன்றாங்க. அண்ணே நான் அந்த பொண்ணு எதுக்காக இப்படி பேசினேன் செஞ்சேன்றது உனக்கே நல்லா தெரியும்ல, தெரிஞ்சுக்கிட்டு நீ இப்படி பேசுறது தானே எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, பிளீஸ்ண்ணே நான் சொல்றதை கேளுன்னு சொல்லிட்டு சோழன் சொன்னாலும் ஏய் மா போகணும்டா ஒட்டடையெல்லாம் அரைக்கணும்னு சொல்லிட்டு இப்ப வீட்டை கிளீன் பண்ணிட்டெல்லாம் இருக்காங்க. அப்ப நடேசன் வராங்க. நடேசன் வந்து மெரிச்சிட்டே போறாங்க ஈரத்தை. உடனே நம்ம சேரன் முறைச்சு பாக்குறாங்க. முறைச்சு பார்த்ததுமே என்ன உன்னுடைய அரண்மனையை நான் அழுக்கு பண்ணிட்டேன்னா சரி நானே தொடக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப நடேசனும் வந்து தொடச்சிட்டெல்லாம் இருக்காங்க. இதை பார்த்ததும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா இருக்குல்ல, நிலா என்கிட்ட பேசினது பழகுனது, நிலா இந்த மாதிரி முடிவெடுக்கிறது, இதெல்லாம் கேட்டு கேட்டு உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, நான் கஷ்டப்படுறத நீங்க பார்க்கணும், அதனால தானே இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருடா, உனக்கு வாய் என்ன தெரியுமா, உனக்கு வாய் என்னன்றது உனக்கே நல்லா தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு நீயாவே வாலண்டியா தானே இதை பண்ண. நிலா வந்து இப்ப வரைக்குமே சொல்லவே கிடையாது, நிலாவை வந்து நீ வந்து பாத்துக்கணும் செய்யணும்னா நீ என்ன பண்ணிருக்கணும், ஒழுங்கா அந்த பொண்ணு கிட்ட நடந்திருக்கணும், அதை விட்டுட்டு நான் தான் இவங்களுக்கு உண்மையான பொண்டாட்டியா புருஷனான்னு சொல்லிட்டு நீயா தானே வாலண்டரியா வாயை கொடுத்த, அதுக்கான விளைவும் நீ தாண்டா அனுபவிக்கணும், எங்களால என்ன பண்ண முடியும் சொல்லுன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. இங்க பாருடா, என் மருமக விவாகரத்து கொடுக்கறது உறுதி, ஒருவேளை என் மருமகளுக்கு விவாகரத்து கொடுக்கறதுல விருப்பம் இல்லைன்னா கூட நானே போயிட்டு கோர்ட்ல என் மகன் வந்து என் மருமகளை இப்படிதான் கொடுமைப்படுத்தினான்னு இல்லை, அவ்வளோ கொடுமைப்படுத்தினா என் மருமகளுக்கு விவாகரத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு நானாவே கேட்டு விவாகரத்து வாங்கி கொடுப்பேன்னு சொல்லிட்டு நடேசன் பேச உடனே நம்ம சோழனுக்கு ஆமா இந்த மாதிரிதான் பண்ணி விடணும், ரொம்ப நல்லவங்க உங்களெல்லாம் நல்லவங்கன்னு நினைச்ச பாரு என்ன சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கரமா ஃபீல் பண்ணி புலம்பிட்டு இருக்காங்க. உடனே நடேசன் வந்து இப்ப நம்ம சேரன் கிட்ட எப்படிடா என் நடிப்புன்னு சொன்னதும் உடனே நம்ம சேரன் வந்து சிரிக்கிறாங்க. இப்ப நம்ம நிலா பல்லவன் ரெண்டு பேரும் சேர்ந்து காயத்ரியோட வீட்டுக்கு போயிருக்காங்க. இந்த வீடு தான் நினைக்கிறேன் பல்லவா, இந்த வீடான்னு சொல்லி கேக்குறாங்க. அண்ணி நம்ம ஏதோ தேவையில்லாத வேலை பண்றோமோன்னு எனக்கு தோணுது அண்ணின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் பாத்துக்கிறேன், நீ வான்னு சொல்லிட்டு இப்ப நம்ம நிலா பல்லவன் ரெண்டு பேரும் போறாங்க. ஆமா நீங்க எதுக்காக இங்க வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு காயத்ரியோட ஃப்ரெண்ட் வந்து கேட்குறாங்க, இல்லை காயத்ரி கிட்ட பேசலாம் தான் வந்தேங்க, காயத்ரி என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை காயத்ரி வந்து ரூமை லாக் பண்ணவ திரும்ப கதவை ஓப்பன் பண்ணவே இல்லை, சோழனுக்கு கல்யாணம் நடந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு அதனால தான் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் காயத்ரி கிட்ட பேசலாமான்னு சொன்னதும் போயிட்டு பேசி பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட் அனுப்புறாங்க. இப்போ நேராக காயத்ரி, நான் தான் நிலா வந்திருக்கேன், சோழனோட வைஃப், இங்கே பாரு, தயவு செஞ்சு கதவை ஓப்பன் பண்ண, எங்க ரெண்டு பேருக்கும் நடந்த கல்யாணம் ஒரு கல்யாணமே கிடையாதுன்னு நல்லா உண்மையை சொல்ல வராங்க. உடனே பல்லவன், அண்ணி இந்த உண்மையை இப்ப சொல்லி ஆகணுமான்றாங்க. பல்லவா கொஞ்சம் பொறுமையா இரு, நான் பேசிட்டு இருக்கேன்ல, நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு பல்லவனை வந்து சமாதானப்படுத்துறாங்க. உடனே காயத்ரியும் வந்து டோரை ஓப்பன் பண்ணதும் பல்லவா காயத்ரி கிட்ட தனியா ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னதும் சரி அண்ணி நான் வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டு பல்லவன் அங்க இருந்து போயிடுறாங்க. பல்லவன் அங்கிருந்து போனதும் இப்போ வந்து நம்ம நிலா காயத்ரியோட ரூமுக்குள்ள போயிட்டு டோரை லாக் பண்ணிக்கிறாங்க. பல்லவன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சோழன் வந்து என்ன எல்லாரும் சேர்ந்து என்னை வெறுப்பேத்துறீங்களா, நான் வந்து உண்மையை என்னன்றத சொல்றேன், நிலாவாலெல்லாம் இப்படி எல்லாம் பண்ணவே முடியாது, நிலா காயத்ரி எல்லாம் கூட்டிட்டு வர மாட்டான், இப்பவே நான் ஃபோன் பண்ணி பல்லவன் கிட்ட கேட்கிறேன்னு சொல்லிட்டு பல்லவனுக்கு கால் பண்றாங்க. பல்லவனுக்கு கால் பண்ணதும் நிஜமாதான் நாங்க காயத்ரியோட வீட்டில தான் இருக்கோம், காயத்ரியோட வீடு உனக்கு தெரியுமா தெரியாதான்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு என்ன காயத்ரியோட வீடு தெரியாம போய் இருக்குமா, எனக்கு தெரியும், ஆனா நீங்க அங்க போகல அப்படி தானேன்னு சொல்றாங்க. சரி ஒரே நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு இப்ப பல்லவன் காயத்ரியோட வீட்டு என்ட்ரன்ஸை போட்டோ எடுத்து அனுப்புறாங்க. உனக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன் பாரு, பாத்தியா இப்ப தெரியுதா நாங்க காயத்ரியோட வீட்டுல தான் இருக்கோம், அவ்வளவுதான் அண்ணி வந்து கூட்டிட்டு வருவாங்க, அவங்க ரெண்டு பேரும் உள்ள போய் பேசிட்டு இருக்காங்க, என்ன பேசிட்டு இருக்காங்கனால எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து சொன்னதும் இப்ப சோழனுக்கு இன்னும் பயங்கரமா அள்ளு விட்டுடுது. உடனே நம்ம சோழனுக்கு என்ன பண்றதுன்னே புரியாம சோழன் ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சரண் கிட்ட போயிட்டு, அண்ணன் நான் இந்த விஷயம் பண்ணது எல்லாமே யாருக்காகன்றது உனக்கு நல்லா தெரியும், எனக்கு எல்லாமே நிலா தான், நிலாவுக்காக தானே நான் இதை பண்ணேன், ஏன்னா யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க, நீ சொன்னா கண்டிப்பா வந்து கேட்பாங்கன்னு சொன்னதும் இங்க பாருடா நீயாவே வந்து உன் வாழ்க்கை கெடுக்கணும்னு சொல்லிட்டு நீயாவே முடிவு பண்ணி இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்க, இதுல நாங்க தலையிட என்ன இருக்கு, நிலா என்ன சொல்லிச்சோ அதை தான் நாங்க செய்யறங்களே தவிர எங்களுக்கு எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இப்போ உடனே அனீஷ்க்கு கால் பண்றாங்க சேரன். அனீஷ்க்கு கால் பண்ணி, அனீஷே வீட்டுக்கு ஒரு முக்கியமான விருந்தாளி வராங்க, வேலை எக்கச்சக்கமா கிடக்கு, அந்த வேலையை ஒட்டு மொத்தமா என்னால செய்ய முடியாது, நீ வந்தாலும் சரி கூட யாராவது அனுப்புனாலும் சரி நீ அனுப்பிவிடு அனீஷ்ன்னு சொன்னதும் சரி பையான்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாங்க. என்னென்ன உன் மச்சான வந்து நீ துணைக்கு தேடுற அப்படி தானேன்னு சொல்றாங்க. டே இல்லடா வேலை அப்படியே இருக்குல்லன்றாங்க. சரிண்ணே சரி, இங்க ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டு இருக்க, அதை பார்த்து நீங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கீங்களா, சந்தோஷப்படுங்கண்ணா படுங்கன்னு சொல்லிட்டு சோழன் வந்து ஐயோ இப்ப என்ன பண்றதும் புரியலன்னு சொல்லிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்துட்டு இருக்காங்க. இப்ப நம்ம காயத்ரி கிட்ட நிலா பேசுறாங்க, நீங்க சோழனை உயிருக்கு உயிரா காதலிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு. ஆமா சோழனுக்கு கல்யாணம் ஆன விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னால நிம்மதியாவே இருக்க முடியலன்னு சொல்லிட்டு காயத்ரி ஃபீல் பண்றாங்க.
இது கேட்டதும் நிலா இப்ப என்ன செய்ய போறாங்க? சோழன் கூட நடந்த கல்யாணத்தை எல்லாமே காயத்ரி கிட்ட சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.